அனைவருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். நாங்கள் இன்றைக்கு வீட்டில் இந்த பொங்கல் செய்கிறத காட்ட போகிறோம். இப்போ நீங்கள் இங்கே பாருங்க, இதில் பானையை வந்து வடிவாக கழுவிட்டு அதுக்கு திருநீறு பூசி பொட்டெல்லாம் வச்சுட்டு நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், அந்த இஞ்சி மஞ்சள் இதுகளை எல்லாம் இப்படி கட்டுவேன். இப்படி கட்டிட்டு இந்த இஞ்சி மஞ்சள் எல்லாம் ஏனுதன்றா மங்களகரமும் மற்ற அதை விட இந்த காலத்திலே அறுவடை செய்து அதை சூரியனுக்கு நன்றி செலுத்த முகமாய் அப்போ அந்த பானையிலேயே முதல் நாங்கள் அதை என்ன செய்கிறோம்னு சொல்லிட்டு சொன்னால் கட்டுறோம். கட்டி இப்படி வச்சிருக்கிறோம். மாவிலையும் சேர்த்து கட்டலாம். நாங்கள் நிறகுடத்துக்கு மாவிலையை வச்சுக்கொண்டு இதுக்கு செய்திருக்கிறோம். இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அரிசியை கழுவி அந்த தண்ணியையும் அரிசி கழுவின தண்ணியையும் பாலையும் விட்டு கொதிக்க விட போகிறோம். கொதிச்சு நல்லா கொதிச்சு பொங்கி வழியேக்க தான் நாங்கள் பொங்கி வழியை உங்களுக்கு காட்டுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் அரிசியை போடுவோம். இங்கே பாருங்க, நாங்கள் அரிசியை கழுவி எடுத்துட்டு அதுக்கு பயறும் அரிசியும் சேர்த்துட்டு அந்த கழுவிட்டு அந்த தண்ணியை தான் நாங்கள் முதல் கழுவி ஊற்றிட்டு பிறகு அந்த அந்த கழநீர் என்று சொல்கிறது அந்த தண்ணியை விட வேணும். நாங்கள் விட்டு பாலும் விட்டு அந்த பாலும் விட்டு கொதிச்சு வரைக்க தான் அந்த பாலை எடுக்க நான் சொல்லுவேன். அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, அடுத்தது பாலை விட வேணும். சரி, இனி நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லின்னு சொன்னால், நாங்கள் இதை கொதிக்க விட போகிறோம். சரி, கொதிச்ச பிறகுதான் பொங்கல் சரியேக்க உங்களுக்கு காட்டும். மற்ற இந்த பொங்குறது என்று சொல்லின்னு சொன்னால், இது இந்த சூரியனுக்கு தான். இப்போ சூரியனால தான் இந்த பொருட்கள் எல்லாம் விளைவிக்கப்படுது. அதால அது நாங்கள் சூரியனுக்கு நன்றி செலுத்தும் முகமாகத்தான் நாங்கள் இதை செய்கிறோம். அதோட அவ என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த காலத்தில் உள்ள பயிர்களில் வர பிரயோசனங்கள், மரக்கறி வகைகள், கிழங்கு வகை, அது எல்லாத்தையும் நாங்கள் சூரிய பகவானுக்கு படைக்கிறோம். அப்போ அப்படி செய்ய முதல் நாங்கள் இந்த சர்க்கரை பொங்கலோட நாங்கள் இன்னும் ஒரு வெண்பொங்கலும் செய்வோம். ஏனென்று சொல்லிட்டு சொன்னால், அந்த காய்கறிகளை எல்லாம் நாங்கள் ஒரு கறி வச்சு இந்த வெண்பொங்கலோட சாப்பிடக்கூடியது. சரி, அடுத்தது வெண்பொங்கலுக்குரிய ஆயத்தம் செய்ய போகிறேன். இப்போ நான் என்ன செய்திருக்கேன்னா, அதுக்கு தண்ணியை கொதிக்க வச்சு பச்சரிசியையும் பயரையும் கலந்த இதை நான் அதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். அதோட கொஞ்சம் நெய்யும் அந்த தண்ணிக்கு விட வேணும். விட்டால் தான் இந்த இது வந்து கீழே அடிப்பிடியாமல் இருக்கும்.
இங்கே பாருங்க, இப்படி போட்டுட்டு அப்புறம் ஒருக்கா கலக்கி விடணும். சரி, இப்போ வெண்பொங்கலுக்கு நான் அரிசி கழுவி போட்டுட்டேன். அதுக்கு இங்கே பாருங்க, ஒரு 2 கரண்டி நெய் விடுறது. ஏனென்று சொல்லின்னு சொன்னால் அப்படி போட்டால் தான் அது அடி பிடிக்காம இருக்கும். அதோட நாங்கள் கொஞ்சம் என்ன செய்வோம்னு சொல்லின்னு சொன்னால், சில பேர் உப்பு சேர்க்கிற இல்லை, நான் இது கறியோட சேர்த்து சாப்பிட்றதுக்காக வேண்டி உப்பு சேர்க்கிறேன். இப்படி போட்டுட்டு இது என்ன செய்து விடணும்னா ஒருக்கா கலந்து விட வேணும். பிறகு நல்லா அவிய விட்ட உடனே தான் நாங்கள் என்ன செய்ய வேணும்னா, விரும்பினா கையு பிளம்ஸும் போட்டு பால் விடலாம். சில பேர் கையு பிளம்ஸ் போடாமல் பால் விட்டு இறக்குறவியல், அவிய விட்டு இப்படி இறக்குறேன். இங்கே பாருங்க, பொங்கல் பொங்கி வரப்போகுது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பாருங்க, வழிஞ்ச உடனே நாங்கள் என்ன செய்வோம்டா, சூரிய பகவானை நினைச்சு பிறகு அரிசி போடுவோம். பாருங்க. சரி, இப்போ பொங்கிட்டுது. அப்போ நாங்கள் இதில் இந்த பாலும் இந்த கழனி தண்ணியும் சேர்ந்த இதை வந்து மீட்ட பால் என்று சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த மீட்ட பாலை நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லின்னு சொன்னேன், இப்படி மஞ்சளும் சேர்ந்து வேப்பிலையோ இல்லாட்டி மாவில சேர்த்து இந்த மீட்ட பாலை நாங்கள் என்ன செய்வோம்டா, எல்லா இடத்துக்கும் நாங்கள் தெளிக்கலாம். அதையோட நாங்கள் இப்போ தாவரங்கள் வளர்ற கூடி அதுக்கு கூடி நாங்கள் தெளிக்கலாம். ஏன் இதுண்ட உண்மையான ஒரு இது என்னன்னு சொல்லிட்டு சொன்னால், இந்த தவிட்டி சத்துல உள்ள தன்மை வந்து தாவரங்களை வளர செய்யும்ன்றதான் முந்தின காலத்திலே ஆக்கள் இந்த மீட்ட பாலை தெளிக்கிறவையா. சரி, இங்க பாருங்க, அரிசியை வந்து வீட்டு தலைவர் முதல் போடுவார். அப்படியே 3 முறை சுத்தி போட வேணும். இது சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் முகமாக நாங்கள் அந்த விளைவித்த நெல்மணியிலே இருந்து அரிசியை எடுத்து அதை நாங்கள் இப்போ சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோம்.
இங்க பாருங்க, இதுல அவிஞ்சு கொஞ்சம் பதமா வந்த உடனே நாங்க என்ன செய்வோம்னு சொன்னா, அந்த முதலே போட்டால் சில நேரம் சர்க்கரையில சொல்லுவினம் அந்த தேறி அவியாதுன்னு சொல்லி. அப்ப நாங்க பிறகு இது நல்ல சர்க்கரை இல்லாட்டி இப்ப சில இதுல வந்து உங்களுக்கு இந்த கல்லுகள் எதுன்னு இருக்குன்னா கரைச்சி போட்டு போடணும். இது உண்மையா தரமான இது. அப்ப நான் அப்படியே போடுறேன். போட்டுட்டு அடுத்தது இந்த முந்திரிய வத்தல் கஜு இதையும் போடுறேன். Right. அடுத்தது பாருங்க, நாங்க கட்டாயம் சர்க்கரை இறக்கைக்க வேங்க தேன் விடுவேன். என்ன முதல் நெய் விட்டுட்டு அடுத்த இறக்கைக்க நாங்க தேன் விடுவோம். இதுல கொஞ்சம் கற்கண்டு போட போறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து கறி செய்யும். இது இனி கொஞ்சம் என்ன செய்ய வேணும்னா லோவில விட்டுட்டு மூடி விட வேணும். பிறகு கொஞ்ச நேரத்தால திறந்து பார்ப்போம். இங்க பாருங்க, நாங்க ஒரு கோலம் முந்தி நாங்க கையால போடுவோம். இப்ப இதை இந்த சின்ன பிள்ளைகளும் பாப்பினம் இப்படி இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி கோல அச்சுகள் இருக்குது. இப்ப கோலம்ண்டா ஒண்டை வச்சு கொண்டு போய் இதை சுத்தி சுத்தி வித்தியாசமா செய்கிறதானே. அப்ப நாங்க இந்த முதல் சின்ன பிள்ளைகளுக்கு இந்த மேத்ஸ்ல கூடி இப்படி படிப்பிக்கிறது. அப்ப இப்ப நான் முதலாவது இப்படி ஒரு கோலத்தை இப்படி நான் போட்டுட்டு நாங்கள் என்ன செய்யறோம்னா, இந்த அரிசிமா மஞ்சள் அதுகள் எல்லாம் போடுறேன்னு சொல்லிட்டு சொன்னா நிலத்துல போடைக்க அதே அந்த எறும்பு சாப்பிட்டா அந்த அவைய சாப்பிடணும்டாக்கா தான் அப்படி போடுறது. அதால தான் நான் இப்ப என்ன செய்திருக்கிறேன்னா அரிசி மாவும் மஞ்சளும் எடுத்திருக்கிறேன் என்று சொன்னா அப்படி அந்த பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு ஞாபகம் பெறணும்ன்றதுக்காக செய்திருக்கிறேன். நீங்க இப்படி இந்த இதை தண்டு போட்டு இந்த அச்சை இப்படி நாங்கள் மஞ்சளை இப்படி செய்துட்டு அதை ஒருக்கா பரவி விடுறது. இப்படி பரவி விட்டா இதை இப்படி பிடிச்சு கொண்டு இப்ப இதுலயே ஒரு இதெல்லாம் எந்த பிள்ளையும் இதை செய்யும். இப்ப சின்ன பிள்ளைய அப்படி செய்தோடனே இப்ப நாங்க முந்திண்டா கோலம் போட தெரிஞ்சாக்கள் வாங்கோன்னு சொல்லின்னு சொல்லுவோம். அப்படி இல்லாமலே இங்க பாருங்க, இப்படி ஒரு கோலத்தின் இது வரும். இப்படி வந்தோடனே நாங்க என்ன செய்வோம்னு சொல்லிட்டு சொன்னா, இனி நான் அரிசி மாவுல போட போறேன். அரிசி மாவுல போடைக்க இப்ப இப்படி இப்ப இந்த கோலத்துக்கு என்ன செய்ய போறேன்னா இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போட போறேன். அப்புறம் கோலம் பெறும். அப்புறம் பொங்கலுக்குண்டோடனே நான் சதுர கோலமா அப்படி செய்ய போறேன்.
இங்கே பாருங்க, இப்படி ஒரு கோலம் செய்திருக்கேன்டா. இது நான் சின்ன பிள்ளைகள் இதை செய்கிறதுக்கு தான் இலகுவாக காட்டினது. அதை விட பாருங்க, அந்த கரையிலே எல்லாம் இப்படி கோலப்பொடி விற்கிது. நான் அது அப்படி ஒரு கொஞ்சம் வேண்டி அதை அப்படி செய்து விட்டேன் நான். ஏன்னு சொல்லின்னு சொன்னால் அது கொஞ்சம் வடிவாக இருக்குமென்றக்கா. உண்மையாக இந்த கோலம் எல்லாம் இந்த இடைவெளி இருக்கக்கூடாது, அடைச்சிருக்க வேணும். ஆனால் பொங்கல் கோலம் என்றபடியாக தான் இப்படி இருக்கு. ஏன் சதுரமாதன்று சொல்லின்னு சொன்னால் அதுக்குள்ளேயே பானை வச்சு அடுப்பு பொங்கி செய்கிறதுக்கு தான் இந்த சதுர இதுகள் வந்து வாசல்கள் எல்லாம் வச்சு அப்படி செய்கிறது. ஆனால் நாங்கள் இது வந்து உண்மையாக வீட்டுக்குள்ளே தான் இப்படி செய்தபடியாக அதுகளை எல்லாம் செய்ய இல்லாமல் இருந்தது. உண்மையாக வெளியாலும் செய்யலாம், சரியான குளிர். அதால் தான் இப்படி ஒரு இதை உங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு முழுமையான கோலம். இந்த இதுகள் பொங்கல்கள் எல்லாம் படையல் எல்லாம் வச்சு கும்பம் எல்லாம் வச்சிருக்கேன்னு சொன்னால் உண்மையாக இந்த கும்பத்தில் வந்து சூரிய பகவானை ஆவாகனம் செய்யும் முகமாகத்தான் நாங்கள் அதை வச்சு வணங்குறோம். அப்போ எல்லாமே இதில் வச்சிட்டு இந்த உழவு தொழிலின் முக்கியத்துவத்தை இதில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் எல்லாவற்றுக்குமே இந்த சூரிய ஒளி தேவை. விஞ்ஞான முறைப்படியும் இந்த ஒளியால் ஒளி தொகுப்பு செய்கிறதால தான் இந்த பிரயோசனங்கள் எல்லாம் வாரன்னு சொல்லி நின்று எல்லாம் சேர்ந்து தான் இதில் இதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. நம் முன்னோர் அதுக்காகத்தான் இந்த இயற்கையை இயற்கையான முறையில் வழிபட்டிருக்கிறார்கள். உண்மையாக எங்களோட கிராமத்தில் என்று சொல்லி சொன்னால் அதிகாலையில் எழும்பி மாட்டு சாணத்தை எடுத்து அதை மெழுகி இப்போ இந்த அதுலேயே ஒரு பிள்ளையார் ஒன்று பிடிச்சி அப்படியெல்லாம் நாங்கள் வச்சு செய்வோம். அதுக்குண்டு அடுப்பு மண்ணில் பிடிச்சி வச்சு எல்லாம்
தூய்மையாக செய்வோம். அத்தோட அந்த மீட்ட பால் இருக்குத்தானே, அதே நல்லா ஆறி இருக்கும். பிறகு இந்த படையல் எல்லாம் முடிஞ்சோடனே நாங்கள் என்னென்ன தாவரங்கள் வளர்க்குறோமோ அதுக்கு மற்ற எங்களோட வீடு அதுகள் எல்லாம் அதை என்ன செய்கிறேன்னு சொன்னால் மாவிலியாலேயோ இல்லை வேப்பிலையால் தெளிக்கிறது. ஏன்னு சொன்னால் அது ஒரு சுத்தம் செய்ய முதலும் சுத்தம் செய்திருப்போம் மஞ்சள் தண்ணி தெளித்து. அது பிறகு இப்போ இதையும் இதுன்ற பிரயோசனத்தை எல்லாம் பெற வேணும் என்று சொல்லி நின்று நாங்கள் அதை செய்வோம். அடுத்து நாங்கள் ஒரு நல்ல இதுகள் பயிர்கள் நடுறது, மற்ற சில வேலிகளை தொடங்குறதெல்லாம் நாங்கள் இதிலே ஆரம்பிப்போம். சரி மக்களே, இதோட நிறைவு செய்கிறேன். எனது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு அளியுங்கோ. நன்றி, வணக்கம்.